அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். Hindu Tamil media சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தருகின்ற நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. Hindu Tamil media சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். இந்த சேனல் மென்மேலும் வளர அரசியல் விமர்சனங்கள் மற்றும் அரசியல் கருத்துக்கள், ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை உங்களுக்காக வழங்கி வருகிறோம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், தமிழக அரசியலில் ஒரு இரண்டு மூன்று நாட்களாக பேசப்படுகின்ற ஒரு விஷயம் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேசணும். அண்மையில் விசிகாவினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு உளுந்தூர்பேட்டையில் நடத்தி முடித்திருக்கிறார். அந்த மாநாட்டில் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் இன்னைக்கு வந்து ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேசுவோம். அதாவது திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு காந்தி பிறந்த நாளில் அக்டோபர் இரண்டாம் தேதி இந்த மாநாடை நடத்தினார். இவர் ஏன் அக்டோபர் இரண்டாம் தேதி இந்த மாநாடை அந்த தேதியை தீர்மானிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து கேள்வி எழுப்பி, அண்ணன் திருமாவளவன் எதற்காக அக்டோபர் இரண்டாம் தேதியை முடிவு செய்திருக்கிறார் அப்படின்னா, அக்டோபர் இரண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் வந்து டாஸ்மாக் கடைகள் வந்து விடுமுறை. சில இடங்கள்ல வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து மது விற்கப்படுகிறது. சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா கள்ளச்சந்தையில் கூடுதல் விலைக்கு மது விற்கப்படுகிறது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு தமிழ்நாடு முழுக்க எப்படியும் மது இருக்காது. அதனால வந்து இந்த ரெண்டாம் தேதி வந்து பெரும்பாலும் மது அருந்தாமல் இவருடைய கட்சி தொண்டர்கள் வருவார்கள் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து இந்த கட்சி மாநாட்டை வந்து அறிவித்திருக்கிறார். அப்படி இருந்தும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மது அருந்தி, அதாவது அந்த மேடைக்கு பின்னாடி சிலர் வந்து மது அருந்திய காட்சியெல்லாம் நம்மளால பார்க்க முடிந்தது. ஸோ மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்துடைப்பு நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோராலையும் பேசப்படுகின்ற ஒரு செய்தி. ஆம், உண்மைதான். அது எதற்காக என்று சொன்னால், மதுவை வந்து தமிழகத்தில் ஒழிப்பதற்கு சாத்தியமில்லை என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவனுக்கு இது பற்றியெல்லாம் நல்லாவே தெரியும். மது ஒழிப்பு அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத ஒன்று. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது திமுகவிற்கு முட்டுக் கொடுக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் இதை உடனே என்ன பண்றாரு, மத்திய அரசு அதாவது தேசிய அளவில் வந்து மதுவை வந்து தடை பண்ணணும், மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படின்றாரு. தேசிய அளவில் கொண்டு வந்த நீட் தேர்வு இருக்கக்கூடிய திருமாவளவனுக்கு நம்ம ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோம். நீட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசால வந்து அமல்படுத்தப்பட்டது. ஆனால் மாநில அரசுக்கு இந்த மது அப்படிங்கிறது மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இதுல மத்திய அரசு எங்க இருந்து வந்தது தெரியல. உடனே விசிகால இருக்கக்கூடிய ஒரு சிலர்லாம் சொல்றாங்க, டி திமுக இருக்கக்கூடிய அந்த மேடையில போய் கலந்துக்கிட்டாங்களே மகளிர் மாநாட்டுல, அதுல பேசி பேசியிருக்கக்கூடிய R S Bharathi, T K S Elangovan என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க வந்து நம்ம மதுவிலக்கு அமல்படுத்திட்டோம்னா இவங்க வந்து பாண்டிச்சேரியில இல்ல ஆந்திராவில போய் வாங்கி குடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எவ்வளவு பேர் வாங்கி குடிச்சிருவாங்க அப்படிங்கிற கணக்கை வந்து தமிழ்நாடு அரசு தான் வந்து ஒருவேளை மதுவிலக்கு கொண்டு வந்தால் அதை சொல்லணும். மதுவிலக்கு அப்படிங்கிறது முதலமைச்சர் நினைச்சா ஒரே ஒரு கையெழுத்து போட்டு மதுவிலக்கை வந்து அமல்படுத்த முடியும். ஆனால் இவர்களால் முடியாது. ஏனென்றால் மதுவினால் வரக்கூடிய வருமானத்தினால் தான் இந்த அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதுக்கு முந்தைய அரச அரசாங்கமாக இருந்தாலும் சரி, கருணாநிதி காலத்திலிருந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் வரையும் இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த திராவிட மாடல் ஆட்சி வரையில் பார்த்தீங்கன்னாக்கா மதுவினால் மட்டும்தான் இந்த அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. மதுவை இவர்கள் ஒருபோதும் வந்து தடை செய்வதற்கு சாத்தியம் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்துறை அமைச்சரே சொல்றாரு, மதுவிலக்கு என்பது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது. ஸோ தமிழர்களை வந்து குடிக்க வைத்து அதில் வரக்கூடிய வருமானத்தில் வந்து இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அண்ணாதுரை காலத்துல வந்து டாஸ்மாக் எல்லாம் கிடையாது. ஸோ காமராஜர் காலத்துல வந்து டாஸ்மாக் கிடையாது. அண்ணாதுரை என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அதாவது டாஸ்மாக்ல அதாவது மதுவினால் வரக்கூடிய அந்த வருமானம் பணம் அப்படிங்கிறது குஷ்ட நோய் கையில் இருக்கக்கூடிய அந்த சீழுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த பணம் அப்பேற்பட்ட அண்ணாதுரை சொன்ன அந்த வார்த்தையை மீறி இன்று இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் மதுக்கடைகளை திறந்து கொண்டு எல்லா இடங்களிலும் நடக்கக்கூடிய பெரும்பாலான குற்றங்களுக்கு மது ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ திருமாவளவன் வந்து அரசுக்கு அழுத்தம் கொடுக்கிறேன், அதாவது இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூடுதலாக சீட்டு வேண்டும் என்பதற்காக போற போக்குல வந்து மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு அண்ணன் வாய் தவறி பேசிட்டாரு. ஸோ அதை எப்படியாவது மேட்ச் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக மாநாடும் நடத்தி இருக்கிறார். இந்த மாநாடும் வந்து சக்சஸ்ஃபுல்லா நடந்ததா பார்த்தீங்கன்னா அதுவும் சக்சஸ்ஃபுல்லாக நடக்கவில்லை. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மாநாடாகத்தான் இந்த மாநாடு இருந்தது. ஏனென்றால் இத்தனை ஆண்டு காலம் திமுக கூட்டணியில் இருந்த விசிகா அப்பொழுதெல்லாம் சொல்லாத அந்த மதுவிலக்கு இப்பொழுது வந்து இந்த மதுவிலக்கை பத்தி பேசுறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூடுதலா கொஞ்சம் சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற, கூடுதலா ஏதாவது சீட்டு கிடைக்குமான்னு எதிர்பார்த்ததா அண்ணா வந்து இந்த மது ஒழிப்பு மாநாடை நடத்தி முடிச்சிருக்கிறாரு. இந்த மது ஒழிப்பு மாநாடுல வந்து பாத்தீங்கன்னா அவர் பன்னிரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறார். அதுல எல்லா தீர்மானம் பார்த்தீங்கன்னா வெற்று தீர்மானங்களாக இருக்கிறது. அதாவது அவர் குறிப்பிட்டு சொல்வது என்னவென்றால், இஸ்லாமியர்கள் வந்து பெரும்பாலும் குடிப்பதில்லை அப்படின்னு சொல்றாரு. ஸோ மது ஒழிப்பு மாநாட்டுக்கும் மதம் சார்ந்து பேசுவதற்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. தொடர்ந்து வந்து இவர் பார்த்தீங்கன்னா அதாவது இந்து தர்மத்தின் மீதான அந்த வெறுப்பை வந்து அந்த மாநாட்டுல கூட அவர் பேசியிருக்கிறாரு. ஏற்கனவே வந்து திருமாவளவன் எப்பேற்பட்ட சனாதன எதிர்ப்புவாதி அப்படின்னு தெரியும், ஹிந்து விரோதி அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் வந்து இந்த மாநாட்டை என்ன சொல்றாரு, இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் குடிப்பதில்லை, அப்ப இந்துக்கள் அதிகமா குடிக்கிறாங்க அவர் சொல்ல வராரு. ஸோ இந்துக்கள் அதிகமாக குடிக்கிறாங்க அப்படின்னா உங்க கட்சியில இருக்கவங்க பெரும்பாலான இந்துக்கள் கிடையாதா? இவர் என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, அதாவது விசிகா கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் நீங்க யாரும் குடிக்காம இந்த சமுதாயத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதியேற்பு மொழி நடத்திருக்கலாம். மகளிர் வந்து இந்த மாநாட்டுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. இவருடைய கட்சியில இருக்கிற இருக்கக்கூடிய இளைஞர்கள், இவர் கட்சி நிர்வாகிகள் எல்லாரையும் வரவழைத்து ஒரு மாநாடு நடத்தி அந்த இடத்துல ஒரு உறுதிமொழி ஏற்பு கூட நடத்திருக்கலாம். பெண்களை வர வைத்து இவர் வந்து இந்த மாநாடு நடத்திருக்கிறார். ஸோ ஒருவேளை பெண்கள் வந்து மதுவுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற அந்த எதிர்ப்பை காட்டினாலும் கூட இது முழுக்க முழுக்க மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது ஒரு மதுவிற்கான எதிர்ப்பு அரசியல் அல்ல. தமக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்காதா என்று எதிர்பார்த்து நடத்தப்பட்ட ஒரு மாநாடு தானே தவிர திராவிட மாடல் அரசால் இந்த மதுவிலக்கை கண்டிப்பா கொண்டு வர முடியும். ஏன்னா இவங்க மதுவிலக்கை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு தான் ஆட்சிக்கே வந்தாங்க. இந்த மாநாட்டில் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆர் எஸ் பாரதி அழைச்சதுக்கு பதிலாக அக்கா கனிமொழி அவர்களை அழைத்திருக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் அதிகம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது அப்படின்னு சொன்ன அக்காவை கூப்பிட்டு இந்த மாநாடு நடத்திருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பா இருந்திருக்கும். ஸோ அந்த ஒரு சிறப்பை வந்து விசிகா மிஸ் பண்ணிச்சு. வீடியோவினுடைய இறுதியாக இந்த விசிகாவினுடைய மாநாடு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் நாடகம் தானே தவிர இதனால் எந்த ஒரு பயனும் மக்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த மாநாடு அப்படிங்கிறது இன்னைக்கு ஏன் பேசுபொருளாக மாறிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து திமுகவிற்கு, அதாவது மது ஒழிப்பு மாநாடு நடத்துறேன்னு சொல்லிட்டு திமுகவுக்கு கொடுத்த பயங்கரமான அந்த முட்டு இருக்கு இல்லையா, அதுதான் காரணம்.